இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த இரண்டு மோட்டார் சைக்கிளும் விற்பனைக்காக இருக்குது இரண்டுமே சிடி டூ ஹண்ட்ரட் கொண்டா சிடி டூ ஹண்ட்ரட் தான் ஒன்று கலர் ஒன்று சிவப்பு கலர் இந்த இரண்டுமே விற்பனைக்காகத்தான் இருக்குது இந்த இரண்டினுடைய உரிமையாளரை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இரண்டு மோட்டர் சைக்கிளுக்கும் ஒரே உரிமையாளர் தான் அதாவது இந்த மோட்டர் சைக்கிளை விற்க போகிறது உரிமையாளர் நீங்கள் நேரடியாக உரிமையாளருடைய தொடர்பு கொண்டு இந்த மோட்டர் சைக்கிளை வாங்குறது அப்படின்னு சொன்னால் விலை பேசி மாயிக்கொள்ள முடியும் விலை பேச்சு பாதிக்கப்பட்ட விலையாகத்தான் இருக்குது இந்த வாகனம் பற்றிய அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வாகனத்துடைய உரிமையாளர் சுவிஸ் நாடஜேந்தவர் அவர் தன்னுடைய லீவுக்காக வந்து நிற்கிற போது யாழ்ப்பாணத்துக்கு வந்து நிற்கிற போது வெக்கேஷன் டைம்ல ஓடுறதுக்கு தான் இந்த வாகனம் இரண்டையுமே எடுத்து வச்சிருந்தவர் இப்ப இந்த வாகனத்தை விற்க போறார் யாராவது இந்த இரண்டு வாகனங்கள்ல ஏதோ ஒரு வாகனத்தை உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னா நேர்ல போய் பார்த்துட்டு விலபேசி வாங்கிக் கொள்ள முடியும் யாழ்ப்பாணம் மாவட்டத்தின் சாவச்சேரி பகுதியில இந்த வாகனம் விற்பனைக்காக இருக்குது இந்த வாகனம் சம்பந்தப்பட்ட தோற்றத்தை பார்த்து கொண்டிருக்கும் பொழுது இந்த வாகனம் பற்றிய தகவல்களையும் நாங்கள் ஓபன்டா பார்ப்போம் இரண்டு வாகனங்களையும் பார்த்தோம் அப்படி என்று சொன்னா முதலாவது உற்பத்தி வருடத்தை பார்த்தோம் அப்படி என்று சொன்னா இரண்டு மோட்டர் ஜெய்களும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு தான் உற்பத்தி செய்யப்பட்டிருக்குது இந்த நீலம் சிவப்பு இரண்டுமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தான் உற்பத்தி அதே போல இலங்கையில் பதிவு செய்யப்பட்ட ஆண்டை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் எண்பத்தோராம் ஆண்டு இரண்டுமே எண்பத்தொராம் ஆண்டு தான் இலங்கையில ரெஜிஸ்டர் பண்ணி கிடக்குது சரி அதே போல சரி உற்பத்தி வருடமும் அதே போல இலங்கையில் பதிந்த வருடமும் ரெண்டுமே ஒன்று தான் எண்பதாம் ஆண்டு உற்பத்தி அதே போல எண்பத்தொராம் ஆண்டு பதிவு அதே போல இந்த வாகனம் சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வாகனத்துக்குரிய அனைத்து ஆவணங்களும் அப்டேட்டாக இருக்குது நீங்கள் உரிமையாளர்கிட்ட போனீங்கள் அப்படின்னு சொன்னால் நேரடியாக பார்த்து கொள்ள முடியும் சாவச்சேரி பகுதியில் தான் இருக்குது சாவச்சேரி பகுதியில் இந்த வாகனம் எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் இந்த வாகனத்தினுடைய வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் பொழுதே இந்த வீடியோக்கு கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷனை கிளிக் பண்ணீங்கள் அப்படின்னு சொன்னால் இந்த வாகனம் நிற்கிற உரிமையாளர்கிட்ட வீட்டினுடைய கூகுள் லொக்கேஷன் இணைக்கப்பட்டிருக்குது நீங்கள் நேர் ஆப்ஷனில் போய் பார்த்து கொள்ள முடியும் அதாவது நீங்கள் அந்த கூகுள் மேப்பை கிளிக் பண்ணீங்களா அப்படின்னு சொன்னால் அந்த வீட்டுக்கு போவதற்கான வழியை இலகுவாக கண்டுபிடிக்கக்கூடிய மாதிரி இருக்கும் நீங்கள் தேவை அப்படி என்று சொன்னால் அந்த லொக்கேஷனை தெரிஞ்சு கொள்ள டிஸ்கிரிப்ஷனை கிளிக் பண்ணி பாருங்க அதே போல் இந்த வாகனம் சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படி என்று சொன்னால் இந்த வாகனத்துக்குரிய விலை முதலாவது இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த சிவப்பு கலர் டிசைடி டூ ஹண்ட்ரட்டுக்குரிய விலையை பார்த்தோம் அப்படி என்று சொன்னால் பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை அப்படி சொல்லி உரிமையாளர் இருபது லட்சம் சொல்கிறார் அது பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான் நேரில் போய் பார்த்துட்டு விலை கரைக்க முடியும் அதே போல நீல கலர் சைக்கிளுக்கு பதினெட்டு சொல்றாங்க அதுவும் பேசக்கூடிய விலை தான் சிவப்புக்கு இருபது லட்சம் அதே போல நீல கலர் மோட்டர் சைக்கிள் இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த சைக்கிளுக்கு பதினெட்டு லட்சம் சொல்றாங்க இது ரெண்டுமே பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான் அடுத்ததாக இந்த வாகனம் சம்பந்தப்பட்ட அடுத்த தகவல் இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த சிடி டூ ஹண்ட்ரட்டை நீங்கள் வாங்க போறீங்க அப்படின்னு சொன்ன உரிமையாண்ட தொலைபேசி இலக்கம் அதாவது இரண்டு இலக்கங்கள் இப்ப விழுந்து கொண்டிருக்குது இந்த பைக்கை வாங்க அப்படின்னு சொல்லி இதுல இருக்கிற மேல இலக்கிய இலக்கம் சிறுலங்காய் இலக்கம் நீங்கள் இந்த பைக்கை பார்க்கறது வாங்குறது அப்படின்னு சொன்னா இந்த இலங்கை இலக்கத்தையும் பயன்படுத்தி கொள்ள முடியும் அதே போல சுவிஸ் வாட்ஸ்அப் இலக்கமும் இருக்குது நீங்கள் அதனூடாக தொடர்பு கொண்டும் இந்த வாகனம் பற்றிய மேலதிக முழுமையான தகவலை பெற்றுக் கொள்ள முடியும் பார்த்து வாங்கிக் கொள்ள முடியும் யாராவது தேவை அப்படி என்று சொன்னா இந்த இரண்டு சீடி டூகரட்டையும் நீங்கள் வாங்குறதுக்கு இப்ப இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த உரிமையாட்டை இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க இதே போல உங்களுடைய வாகனங்களையும் நீங்கள் விற்க போறீங்க அப்படி என்று சொன்னால் இந்த தளத்துல விளம்பரப்படுத்திக் கொள்ள முடியும் முடியும் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும் யாராவது தேவை அப்படி என்று சொன்னா இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்துக்கு தொடர்பு கொண்டீங்க அப்படி என்று சொன்னா உங்களுடைய வாகனம் எதுவானாலும் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி கொள்ள முடியும் உங்களுடைய தொலைபேசி இலக்கத்தோடு போடுறபடிய இந்த வாகனங்கள் உங்களுடைய வாகனங்களை வாங்க விருப்பப்படுறவர்கள் உங்களுக்கு தொலைபேசி எழுப்பார்கள் நீங்கள் இலகுவாக விற்பனை செய்து கொள்ள முடியும் யாராவது தேவை அப்படி என்று சொன்னா இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்க அதே போல இந்த யூடியூப் தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான் இந்த நீங்கள் பார்க்கிற வாகனங்களில் ஏதாவது ஒரு வாகனத்தை நீங்கள் வாங்க வாகனங்களுடைய ஆவணங்களை வடிவ செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க அதே போல் அந்த வாகனங்களுக்குரிய பணக் கொடுக்கல் செய்யுங்க செய்கிறீர்கள் பாதுகாப்பானதாக இருக்கும் அதே போல் நீங்கள் எந்த ஒரு வாகனத்தை வாங்குறீங்க அப்படி என்ன சொன்னாலும் இந்த தளத்தினூடாக வாங்கும் பொழுதோ அல்லது வழியால் வாங்கும் பொழுதோ அனைத்து வாகனங்களினுடைய வாகனத்தினுடைய தன்மை இயந்திரங்களுடைய தன்மையை நல்ல ஒரு மெக்கானிக்கை கூப்பிட்டு சோதிச்சு பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க இது உங்களுடைய பாதுகாப்புக்கும் உங்களுடைய அறிவுறுத்தலுக்காகவும் சொல்லி கிடக்குது யாழ்ப்பாணம் மாவட்டம் சாவச்சேரி பகுதியில் விற்பனைக்கு நிற்கிற இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த சிவப்பு கலர் அதே போல் பக்கத்தில் நிற்கிற நீல கலர் இந்த இரண்டு சிடி டூ ஹண்ட்ரட் மோட்டர் சைக்கிள் சம்மந்தப்பட்ட முழுமையான தெளிவான விளக்கத்தையும் அதனுடைய முழுமையான தோட்டத்தையும் நீங்கள் பார்த்துட்டீங்க இதே போல் இந்த தளத்தில் நிறைய வாகனங்கள் விற்பனைக்காக போட்டு கிடக்குது ஒரு காதையும் போய் பாருங்கோ மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்கோ மீண்டும் நல்ல பதிவில் சந்திக்கிறேன் நன்றி